செய்திகள் திங்கள் தினத்துக்காக ஒளிபரப்பாகிறது. அதில் முதல் செய்தியை தருவதற்கு நம்மோடு நகுலபதி தில்லைத்தேவன் அவர்களும், தொடர்ந்து இலங்கை செய்திகளை தருவதற்கு நம்மோடு புஷ்பகலா பிரபாகரன் அவர்களும் இணைந்து சிறப்பிக்கிறார்கள். இரு பேருடைய பணிக்கும் அன்பு வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியோடு நகர்ந்து கொள்கிறோம்.
இனிய மாலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து டென்மார்க் லண்டன் செய்தி. பிரித்தானிய செய்தி. பிரித்தானியாவில் ஹீத்ரூ விமான நிலையத்தில் சென்ற ஆண்டு 24ஆம் ஆண்டு 83.39 மில்லியன் பயணிகள் அங்கு சென்றும் பயணித்தும் வந்தும் போயுள்ளனர் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியா பாதுகாப்பு செலவை அதிகரித்திருக்கிறது. இப்போது தற்போது 2.3 வீதமாக இருந்த பாதுகாப்பு செலவு இன்னும் 2 வருடங்களில் 2.5 வீதமாக அதிகரிக்கும் என பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் தெரிவித்திருக்கிறார். இதனால் வெளிநாடுகளுக்கு அளிக்கும் நிதி குறைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியாவுக்குள் நுழையும் அகதிகள் வருகை அதிகரிப்பு. கடல் மூலமாக சென்ற மாதத்தில் பிரித்தானியாவுக்குள் 1,38,000 பேர் கடந்த மாதம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டுநர் உரிம விதி. இங்கிலாந்து முழுவதும் யூகே சாலைகள் தெருக்களில் ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டுநர்களின் உரிமம் நீடிக்கப்பட்டிருப்பதை காணலாம். உரிம விதி பங்குனி 3ஆம் தேதி, அதாவது இன்றைய நாளிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உக்ரேனிய பிரதமர் அவர்கள் அமெரிக்கா சென்று பின்னர் சனிக்கிழமை அன்று இங்கிலாந்து வருகை தந்திருக்கிறார். அவரை டவுனிங் ஸ்ட்ரீட் சாலை வீதியில் 10 கே ஸ்டாமர் அவர்கள் அவரை வரவேற்றிருக்கிறார். மேலும் வேல்ஸ் இளவரசர் வில்லியம் அவர்களும் அவரது மனைவி கேத்தரின் அவர்களும் சென்ட் டேவிட் சின்னத்தை குறிக்கும் வகையில் கேக்குகளை செய்திருக்கிறார்கள். இளவரசர் வில்லியம் சென்ட் டேவிட்ஸ் தின வாழ்த்துக்கள் என்று வேல்ஸ் மொழியில் தெரிவித்திருக்கிறார். வடக்கு லண்டன் கடை ஒன்றில் விசா இன்றி பணியாற்றிய இருவரை ஹோம் ஆபீஸ் கைது செய்திருக்கிறது.
அவர்களுக்கு ஒரு வாரத்துக்கு 360 பவுண்ட்ஸ்களை வழங்கியிருக்கிறார் கடைக்காரர். இதனால் அது அவர்களுடைய சராசரி சம்பளம் இல்லை என்றும் அவர் விசா இல்லாமல் அவர்களை வேலைக்கு வைத்திருந்ததற்காகவும் அவருடைய கடையின் உரிமம் பறிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஐரோப்பிய தலைவர்கள் உச்சி மகாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் நேற்றைய தினம். அதன் பின்னர் உக்ரைனிய பிரதமர் அவர்கள் இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் அவர்களை சந்தித்திருக்கிறார். உக்ரைனிய பிரதமரை சந்திக்க, அதாவது அவர்களுக்கு நன்றி பார்ப்பதற்காக உக்ரைனிய மக்கள் கொடிகளுடன் நீண்ட வரிசைகள் கூடியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இ விசாவை மாற்றும் காலம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனி 1ஆம் தேதி வரை இந்த இ விசா நீடிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை 4 லட்சம் பேர் இந்த இ விசாவை பெற்றிருப்பதாகவும், மேலும் 6 லட்சம் பேர் இந்த இ விசாவை பெறாமல் இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனி 3ஆம் தேதியிலிருந்து இ விசா பெறாத மற்ற விசாக்கள் செல்லுபடியாகாது என கோமோவிஸ் தெரிவித்திருக்கிறது. கோமோவிஸ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது வீடுகளை போய் வாடகைக்கு எடுக்கும்போது வீடுகளை சென்று நேரடியாக பார்த்த பின்னர் வீடுகளுக்கு உரிய பணத்தை கொடுக்கும்படி அவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். IFIB என்னும் நிறுவனம் 24ஆம் ஆண்டு 5000 கேஸ், அதாவது முறைப்பாடுகள் முறையிடப்பட்டிருப்பதாகவும், இதனால் 9 மில்லியன் பணத்தை இந்த மக்கள் இழந்திருப்பதாகவும் மக்களை அவதானமாக இருக்கும்படி தெரிவித்திருக்கிறது. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கும் டென்மார்க் மக்கள். அங்கு அமெரிக்க பொருட்களை புறக்கணித்து அங்காடியொன்று ஐரோப்பிய பொருட்களை வரவேற்று அந்த ஐரோப்பிய பொருட்களின் மீது ஒரு நட்சத்திர வடிவ கருப்பு நட்சத்திர வடிவான புள்ளியொன்றை போட்டு அதனை மக்கள் வாங்கும்படி அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இதனை பில்கா, புய்டெக்ஸ் மற்றும் நெட்டோ அங்காடிகள் இதனை இந்த முடிவை தெரிவு செய்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளோட மறுவாரம் வரும் வரை நன்றி, வணக்கம்.
அது 204வது செய்தியை அன்போடு நம்மோடு இணைத்து தந்திருந்தார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். லண்டன் மற்றும் டென்மார்க் செய்திகளாக அவை அமைந்திருந்தன. சிறப்பான வாழ்த்துக்கள், தொடர்ந்து கொள்ளுங்கள். இன்று நேர காலத்தோடு உங்கள் செய்திகள் கிடைத்தன, மகிழ்ச்சி அடைகிறோம், வாழ்த்துக்கள். தொடர்ந்து இலங்கை செய்திகளின் இணையவள செய்தி தொகுப்போடு புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள். உற்சாக வணக்கம்.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளையோர்களுக்கு டிக்டாக் வீடியோக்கள் மூலம் வெளிநாட்டு ஆசையை தூண்டி அவர்களிடம் பணத்தினை கொள்ளையிட்டு வந்த கும்பலின் பிரதான சூத்திரதாரி சுவிட்சர்லாந்தில் உள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை கடத்தி அவரது வங்கி கணக்கில் இருந்து 80 லட்சம் ரூபாவை மிரட்டி கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. $400 மில்லியன் வருமானம். இலங்கைக்கு ஜனவரி மாதத்தில் 400.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சுற்றுலா பயணிகளால் வருமானமாக கிடைத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை மொத்தமாக 2,32,341 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை SLTDA தெரிவித்துள்ளது. பாரிய சிக்கல். வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலில் உள்ள 197 வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வாகனங்களில் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் காரணமாக வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடு தழுவிய வேலை நிறுத்தம். இலங்கை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அவசர மத்திய குழு கூட்டம் இன்று காலை கூடிய நிலையில் மார்ச் 5 நாடு தழுவிய வேலை நிறுத்தம் முன்னெடுக்க உள்ளதாக GMOA எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகளின் மேலதிக பணிக்கொடை மற்றும் விடுமுறை பொதுப்பெறவு வெட்டுக்கள் தொடர்பில் எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் மார்ச் 5ஆம் திகதி முதல் நாளளாவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட அரசாங்க அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிகிறது.
ஜனாதிபதி அலுவலகம் முன் குவிந்த விநியோகஸ்தர்கள். நாடு முழுவதும் உள்ள எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தற்போது கொழும்பு ஜனாதிபதி அலுவலகம் முன் காலி முகத்திடலில் மைதானத்தில் கூடி வந்துள்ளனர். இன்று ஜனாதிபதி அநுர திசநாயக்கவிடம் கோரிக்கை மனு ஒன்றை வழங்குவதற்காக அவர்கள் அங்கு கூடியுள்ளனர். எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட எரிபொருள் கமிஷன் தொகையை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அந்த கமிஷன் தொகையை ரத்து செய்தால் தற்போது சர்ச்சைக்குரிய நிலை உருவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாடசாலை அதிபருக்கு விளக்கமறியல். இந்த வருடம் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவனை தாக்கி காதில் காயங்களை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான பாடசாலை அதிபர் எதிர்வரும் மார்ச் 11ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த பாடசாலை அதிபர் ஒருவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இணையவள தொகுப்பு செய்திகள் நிறைவு காண்கின்றன.
அது புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் நமக்கு இணைத்திருந்த இணைய வழி செய்தி தொகுப்புகளின் இலங்கை செய்திகளை இணையமோடாக இணைத்து நம்மோடு சிறப்பித்திருக்கிறார். சிறந்த முறையில் திங்கள் செய்திகளுக்காக இணைந்த அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து மறுவாரம் திங்கள் அடுத்த செய்தியோடு இணையும் வரை அன்போடு மகிழ்ச்சியோடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடை தருகிறோம். செய்திகளோடு இணைந்திருந்த புஷ்பகலா பிரபாகரன், நகுலவதி தில்லைத்தேவன் ஆகியோர்களுக்கு நன்றி தெரிவித்து திங்கள் இராப்பொழுதின் சன்ரைஸ் சூரியோதயம் தமிழ் ஒலிபரப்பின் மாலை இரவு நேர நேரலைகளை நிறைத்து வைத்து பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி நிகழ்ச்சிகளை செவ்வாய் காலை லண்டன் நேரம் 8:30க்கு மணிக்கோணம் 8 மணிக்கு மீண்டும் ஆரம்பித்து நாளைய செவ்வாய் சிறப்பு நிகழ்ச்சிகளோடு தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தொடுக்க வல்ல தொகுப்பாளர்களுக்கும் இணைப்பில் இணையத்தில் இணைத்துக் கொடுக்க காத்திருக்கும் Vaani NadaMohan எல்லோரையும் அன்போடு வாழ்த்தி கொண்டு இளைய தொகுப்பாளர்களையும் வரவேற்றுக் கொண்டு படைப்பாளிகளையும் வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறோம். விடையும் தருகிறோம். விடியல் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.